ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். ஆவணி மாத ராசி பலன்கள். ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதியிலிருந்து செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய இடைப்பட்ட நாட்கள் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு மாத காலங்களுக்கு கோச்சார ரீதியாக கிரகங்கள் மேஷ ராசி மேஷ ராசிக்காரங்களுக்கு எதை போன்று ஒரு பலன் தரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மேஷ ராசி உங்களுடைய ராசியாதிபதியான செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திலிருந்து இந்த மாசத்தை தொடங்குறார். செவ்வாய் அப்படின்னாலே ஒரு அதிகார தோரணையும் ஒரு துணிச்சலும் இருக்கும். இந்த மாசத்துல வந்து மிக நல்ல பலனை தான் மேஷராசிக்காரங்க எதிர்பார்க்கலாம். அனைத்து வகையிலையும், அனைத்து வகையிலன்னா ஒரு குடும்பம் சார்ந்த விஷயத்துலையோ, பணப்புழக்கம் அதே போல் விஷயங்கள்லையோ, நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் பிறர் மதிக்கப்படும் அளவிலே இருக்கக்கூடிய மாசமாக இதை எடுத்துக்கலாம். உங்களுடைய சமோஜித புத்தி அப்படிங்கிறத தாண்டி உங்களுடைய அறிவு வந்து ரொம்ப பெரிய ஒரு அதிகாரத்தை தரக்கூடிய அளவுக்கு வந்து செயல்படும். இது உங்களுடைய வாழ்க்கையின் உயரத்திற்கு ஒரு அடுத்த நிலைக்கு போகிறதுக்கான ஒரு விஷயமாக இருக்கும். சொல்லக்கூடிய பலன்கள் அனைத்தும் பொது பலன் தான். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் கிரகங்கள் அமைந்திருக்கிற நிலையை பொறுத்தும் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி அமைப்புகள், வயது, இதை பொறுத்து மாறுபாடு இருக்கும். ஆனால் கோச்சார கிரகங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு பலனை தரதான் செய்யும். என்னதான் தசாபுத்தி நடந்தாலும் கோச்சார கிரகங்கள் ஒத்துழைப்பு இல்லாமல் தசாபுத்திகள் வந்து அதனுடைய பலனை எந்த அளவுக்கு செய்யும் அப்படிங்கிறது வந்து அனுபவபூர்வமாக அவரவருடைய தனிப்பட்ட ஜாதகத்தை வச்சு தான் பார்க்கணும். அந்த அளவு கோச்சாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு மாத காலங்களுக்கு மிக நல்ல ஒரு மேன்மையான பலனை தான் வந்து முழுசாக தரப்படும். குழந்தைகள் குழந்தைகள் மூலமாக பெரிய ஒரு நன்மையையும் அவர்களால் பெருமைப்படக்கூடியது, அவர்களால் மகிழக்கூடிய அளவிலே வந்து இருக்கும். குழந்தைங்க வந்து நல்லா படிப்பாங்க, படிக்கிற வயசில் இருக்கிறாங்கன்னா அந்த படிப்பில் வந்து அவங்க ஒரு சாதனையை செய்து உங்களுக்கு வந்து ஒரு பெரிய கௌரவத்தை ஏற்படுத்தி தருவாங்க. குழந்தைகளுக்கு திருமணம், திருமணம் சார்ந்த விஷயங்கள், குழந்தைகளுடைய வாழ்க்கையின் மேன்மைக்கு அதானுங்களே. நம்ம குழந்தைகளை வச்சு தானே வந்து நம்முடைய வயதான காலங்களுக்கு வந்து நம்முடைய நமக்கு கிடைக்கக்கூடிய அங்கீகாரம். ஒவ்வொருடைய குழந்தைகளும் இருக்கும் இடத்தை கொண்டு தான் வயதானவர்களுக்கு வந்து ஒரு அங்கீகாரம் வந்து இந்த சமுதாயமும் உறவினர்களோ தரப்போகிற அளவில் வந்து இருக்கு. அந்த வகையில் குழந்தைகளால் ஒரு நல்ல மேன்மையும் சந்தோஷமும் சந்தோஷமும் அடையக்கூடியது. ஒரு சுய சுயமாக வந்து நம்மளுக்கு ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்கிறது இல்லையா, அதே மாதிரி ஆத்ம திருப்தி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். அப்பா அப்பா வழி சொத்துக்கள் மூலமாக நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. சொத்து அதே போலலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னாலும் பரம்பரையாக வரக்கூடிய ஒரு அங்கீகாரம், ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து ஒரு பதவியோ ஏதோ ஒன்று வந்து அது மீண்டும் அதன் மூலியமாக நமக்கு வந்து ஒரு கிடைக்கக்கூடிய ஒரு ஆதாயத்தை தரக்கூடிய அளவில் இருக்கும். அது எந்த அளவில் இருந்தாலும் சரிதான். அப்போ முன்னோர்கள் வழியில் நமக்கு வந்து சொத்து பத்து இருந்து நாம் அதை வந்து அனுபவிக்கிறோங்கிறத தாண்டி இந்த சொத்து சுகங்களே இல்லை அப்படின்னாலும் அவர்களுக்கு கிடைத்த ஒரு பெரிய அங்கீகாரத்தின் பலனை பயனை வந்து இந்த காலத்தில் வந்து நம்ம அனுபவிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். அதனால் வந்து ஒரு பெரிய மேன்மை கிடைக்கும். நீங்கள் எந்த அளவில் இருந்தாலும் உங்கள் குழந்தைக்கே வந்து ஒரு திருமணம் ஏற்பாடு பண்ணுறீங்க. அந்த திருமணம் நீங்கள் யார், உங்கள் அப்பா யாருன்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை வருது இல்லைங்களா? இதெல்லாம் பாரம்பரியமான குடும்பம் அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த பாரம்பரியத்தினுடைய மிகப்பெரிய ஒரு மேன்மையை வந்து இந்த காலகட்டத்தில் அபரிதமாக உணரக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். நான் புரியறதுக்கோசம் சொல்கிறேன், அது நிறையா விதத்தில் வந்துட்டு இருக்கும். அரசாங்கத்தால் நன்மை, வீடு அல்லது வேறு ஏதாவது ஒரு நிலைத்திருக்கக்கூடிய விஷயங்கள். அதில் முதன்மையாக சொல்லக்கூடியது வீடு. அந்த வீடு வாங்கிறதுக்காக ஏதாவது லோனோ கடனோ ஏதாவது கேட்டிருந்தீங்கன்னா அதெல்லாம் இப்போ வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான அமைப்பு. பொதுவாக தனி மனிதன் அப்படிங்கிறதும் தனியாக நீங்கள் உங்களையே வந்து ரசித்து ஆத்ம திருப்தியோடு இருக்கக்கூடிய காலம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். அதையும் கடந்து உங்களுடன் உங்களுடைய குடும்பம், குடும்ப உறுப்பினர்கள், உங்களுடைய சொந்த பந்தங்கள்னு சொல்லிட்டு எல்லாரும் மிக சந்தோஷமாக மேன்மையாக இருக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய குடும்பம் சீரும் சிறப்புமாக நல்ல மேலே வந்துடும். மாதத்தின் பிற்பகுதியில் வந்து எழுத்து, வேலை, இளைய சகோதரம் இது சம்பந்தமான ஏதாவது வந்து நீங்கள் வந்து ஈடுபடுறீங்க, பேசுகிறீங்க, ஒரு எழுத்து எழுதுறீங்க, அது எதாக இருந்தாலும் சரிதான். அதே போல் விஷயங்கள்லையோ நீங்கள் செய்யக்கூடிய வேலை, தொழில் எதாக இருந்தாலும் அதில் இளைய சகோதர வழியில் இதெல்லாம் ஒரு நிதானம் தேவை. நாம் இதுக்கு முன்னால் வந்து உங்களுடைய புகழும் மேன்மையும் பெருசாக மாறும்னு சொல்கிறோம். அதில் சிறிது களங்கத்தை தரக்கூடிய அமைப்பும் இருக்க தானே செய்யும். எல்லாம் நூறு சதவீதம் இருக்காதுல்ல. அப்போ அந்த அளவில் வந்து இதில் வந்து சிறிது நிதான போக்கை கடைபிடிக்கணும். அந்த நிதானம் தவறிட்டோம் அப்படின்னா நாம் பட்ட பாடு அதனுடைய பயன் வந்து குறைஞ்சிரும், முழுமையாக அனுபவிக்க முடியாது. அப்போ அதுக்காக தான் வந்து இதை சொல்கிறோம், ஒரு நிதானமாக கடைபிடிக்கணும். நிதானத்தை கடைபிடிச்சிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். வம்பு வழக்கு இதே போல் விஷயங்கள்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பும் ஒரு சில பேருக்கு இருக்குது. வாழ்க்கை துணை இவங்க வழியில் வந்து நல்ல மேன்மைகள், நல்ல மேன்மையான ஒரு விஷயம் கிடைக்கும். சுக அனுபவங்கள், அவங்களோட அவங்களால் சந்தோஷப்படக்கூடிய ஒரு வாழ்க்கை துணை சந்தோஷமாக உங்களுடைய செயல்பாடுகளால் அவங்க வந்து ரொம்ப பூரிச்சு போயிட்டாங்க அப்படின்னா அவர்கள் அவர்களுடைய செயல்பாடுகள் வந்து மிக பெருசாக வந்து உங்களை வந்து மகிழ்விக்கும். இதுதான் சொல்கிறது. ஒரு குடும்பம் மேன்மை அடையுது அப்படின்னா ஒரு வாழ்க்கை துணை தன்னுடைய துணையின் செயல்பாடுகளால் பெருமை பண்ணும், சந்தோஷப்படணும். அந்த சந்தோஷமும் பெருமையும் தனிப்பட்ட முறையிலும் இந்த சமுதாயமும் உறவுகளும் தரப்போது அவங்களுடைய நிலை வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். அபீரிதமான ஒரு அன்பும் அரவணைப்பும் மரியாதையோடும் அவர்களுடைய உறவினர்களும் அந்த நிலையை வந்து உங்களுக்கு தருவாங்க. அப்போ வாழ்க்கை துணை வகையில் வந்து ஒரு சிறப்பான சிறந்த அமைப்பு இருக்குது. வேலை வேலை செய்கிற இடத்துல கடன் இதே போல் விஷயத்தெல்லாம் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. சொந்த தொழில் பண்ணிகிட்ருக்கிறீங்க, தொழில் வந்து ஒரு நிதான போக்கு தான் இப்போ இருக்கும். ஒரு நிதானமான ஒரு விஷயத்தை வந்து கடைபிடிங்க. நிதானமாக நடந்து கொண்டிருந்த தொழில் பரபரப்பாக மாறும். பரபரப்பாக மாறிட்டு இருந்த தொழில் கொஞ்சம் நிதானமாக மாறும். இதை வந்து இப்படி வச்சுக்கணும். இந்த காலகட்டத்திற்கு முன்னால் இப்போ இந்த பலன் கேட்குறோம். இது ஆவணி மாதத்துடைய பலன். அப்போ ஆடி மாதத்தில் வந்து சாதாரணமாக எல்லாருக்கும் ஒரு தொழில் வியாபாரம் வந்து சிறிது பாதி மந்தமாக தான் இருக்கும். அதெல்லாம் வந்து நகைக்கடையோ இல்லை வேறு ஏதாச்சும் கடை வச்சுருக்கிறீங்க, அதே போல் தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா அதெல்லாம் பரபரப்பாக இருக்கும். அப்போ நம்ம செய்கிற தொழிலை பொறுத்து தான். அப்போ அந்த தொழில் சிறிது மந்தத்தன்மையை எதிர்நோக்கும். அதுதான் பரபரப்பான அந்த தொழில் வந்து நிதானமாகவும், நிதானமாக இருந்த தொழில் பரபரப்பாகவும் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். நல்ல செல்வாக்கான செல்வாக்கு மிகுந்த ஒரு அமைப்பை பெறக்கூடிய காலம் அப்படிங்கிறதால இதாக இருக்கும். ஒரே விஷயம் மட்டும்தான், உங்களுடைய எண்ணம், உங்களுடைய நடவடிக்கைகள் இதெல்லாம் பிற்பகுதியில் வந்து நிதானமான ஒரு இடத்துல வந்து வந்துடும். மாதத்தின் பிற்பகுதியில் இப்படி வச்சுக்கோங்க. செப்டம்பர் மாதம் செப்டம்பர் மாதத்துலேருந்து நீங்கள் வந்து ஒரு நிதானத்தை கடைபிடிக்க ஆரம்பிச்சிடணும். கண்டிப்பாக நிதானம் தவறக்கூடிய அமைப்பு வந்து ரொம்ப பெருசாக இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, நாம் நமக்கான ஒரு விஷயம் வந்து பெருசாக வெற்றி அப்படின்னா நம்ம வந்து புகழப்படுகிறோம் அல்லது ஒரு சந்தோஷமான மனநிலையில் வந்து இருக்கும்போது நாம் என்ன செய்கிறோம் அப்படிங்கிறது தெரியாமல் நம்ம சின்னதாக ஒரு சறுக்கிடுவோம். சறுக்கல் வந்துடும். அந்த சறுக்கல் வந்து மிகப்பெரிய அளவில் இருக்கும். ஏன்னா நம்ம சுற்றி இருக்கிறவங்க நம்ம பார்த்து சந்தோஷப்படுற அதே காலகட்டத்தில் சிறிது அளவில் அவங்களுடைய போராமையையும் மறைஞ்சிருக்கும். அவங்களுக்கே தெரியாமல் வந்து போராமப்படுவாங்க. இவங்களுக்கு பார்த்தியா எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. அதுதான் கண் ஏறு அப்படின்னு சொல்கிறோம், கண் திருஷ்டின்னுலாம் சொல்கிறோம் இல்லையா, அந்த கண் திருஷ்டி. அப்போ வரும்பொழுது நாம் சின்னதாக கொஞ்சம் சறுக்கிட்டோம் அப்படின்னா உடனே அதையும் விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிடும். என்ன ஆட்டம்பா, கொஞ்சம் நிதானம் இருக்கணும், நிதானம் தவறிடுச்சு, அதனால தான் பாரு பார்த்தியா சறுக்கிடுச்சு அப்படிம்பாங்க. அப்போ அது அந்த விமர்சனத்தை தவிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக, அல்லது அந்த விமர்சனம் நாம் ஏற்றுக்கணும். விமர்சன விமர்சனம் எல்லாமே வந்து கெட்டது அப்படின்னு சொல்கிறது, நம்ம விமர்சிப்பதை வந்து நாம் ஏற்றுக்கக்கூடியது. சரி ரைட்டு, நம்ம தான் தப்பு பண்ணிட்டோம், நம்ம நிதானத்தை தவறிட்டோம் அப்படிங்கிற ஒரு இடத்த வரணும். அப்போ அந்த நிதானம் தவறுதுங்கிறது எவ்வளோ தூரத்துக்கு அப்படிங்கிறது, மிகப்பெரிய நிதான தவறுதல் இருந்துருச்சு அப்படின்னா நம்ம வந்து பட்ட பாடு எல்லாமே வந்து வீணாக போயிடும் இல்லையா? அதனால் வந்து அந்த நிதானத்தை கடைபிடிக்கணும். உங்களுடைய தாய் தாய் வழி உறவுகள், தந்தை தந்தை வழி உறவுகள்னு சொல்லக்கூடிய அனைத்து உறவுகளும் ரொம்ப மேன்மையான ஒரு இடத்துல வந்து இருக்கு. அந்த தாய் வழி உறவுகள் அப்படிங்கிறத வந்து வேணால் நீங்கள் மாதத்தின் முற்பகுதியில் ஓரிரு நாட்கள் அவங்க வந்து உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து ஓரிரு நாட்கள் சிறிது சங்கடத்தை தரலாம். அதாவது நம்ம செய்யக்கூடிய செயல்பாடுகள் அவங்களால் வந்து ஒரு தடையை சந்திக்கலாம். ஒரு தடையை சந்திக்கிறோம்னா என்ன, கொஞ்சம் நிதானமாக இருப்பா. இப்போ நான் முதலே சொல்லிடுறேன்ல, அப்போ அப்பா அம்மா வந்து சொல்லுவாங்க, கொஞ்சம் நிதானமாக இரு, நான் யோசிச்சு சொல்கிறேன். அது எந்த விஷயமாக இருந்தாலும், நல்ல விஷயமோ கெட்ட விஷயமோ எதாக இருந்தாலும் நான் கொஞ்சம் யோசித்து சொல்கிறேன் அப்படிம்பாங்க. யோசித்து அதை இன்னும் எப்படி விரிவாக பெருசாக கொண்டு போகிறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய எண்ணமாக இருக்கும். அப்போ தாய் வழி உறவுகள், தாயார், இதை போல விஷயங்கள் வந்து அவங்க யோசித்து பெருசாக வந்து அதை ரொம்ப கிராண்டாக கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லும்பொழுது உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களும் அதை வந்து ஆமோதிப்பாங்க. எல்லா விதத்திலும் தாயாருடைய விஷயம் வந்து பெருசாக இருக்கும். அந்த பெருசாக வர்றது, அதை பெருசாக நீங்கள் செய்ய போகிற விஷயத்துல தான் அதனுடைய கடைசி காலம், அந்த ஃபினிஷிங்னு சொல்கிறோம் இல்லையா? நம்ம வந்து ஒரு செயல் செய்கிறோம், செயலை வந்து தொண்ணூத்தஞ்சு சதவீதம் முடிச்சிட்டோம், இன்னும் ஒரு அஞ்சு சதவீதம் தான் இதை முடிச்சிட்டோம் அப்படின்னா வேலை முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற இடத்துல தான் வந்து நாம் வந்து ஒரு நிதானத்தை தவறக்கூடிய ஒரு விஷயம் வந்து நடக்கும். நம்ம எதிர்பார்க்காம வந்து ரொம்ப பெரிய செலவு வைக்கலாம். நாம் என்ன எதிர்பார்த்தோமோ அந்த ரிசல்ட் வந்து கொஞ்சம் க காலதாமதமாக வரலாம். எப்படி வேணாலும் அதை வந்து இது பண்ணலாம். அப்போ வந்து அந்த நிதானம் வந்து அந்த இடத்துல வரும்பொழுது நாம் ஒரு வேலை செய்யும்போது இதற்கு நாம் நினைத்தது அந்த நிலை இல்லாத ஒரு இடமா இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிதான். அதை வந்து இரண்டு பக்கத்துலையும் யோசிக்கிறதுங்கிறது தான். இந்த இரண்டு பகுதியையும் யோசிக்கக்கூடிய வெற்றியோ அல்லது வெற்றியை தவற விடுவது, இதை ரெண்டையும் நம்ம யோசிச்சிட்டோம் அப்படின்னா இதை வந்து ஒரு பேலன்ஸில் வந்து கொண்டு போகலாம். எல்லாருக்கும் அதுதான். அப்போ மேஷராசிக்காரங்களுக்கு வந்து இந்த மாதம் மிக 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 அற்புதமான மாதமாக இருக்குது. பிற்பகுதியில் நிதானத்தை மட்டும் நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். அதுதான் மேஷம் உச்சத்தில். சகலரும் சகல சௌபாக்கியமுடன் வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க.